இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் ஏசாயா 60வது அதிகாரம் 22வது வசனம். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு குறிப்பிட்ட நன்மைக்காக நம்ம எல்லாருமே காத்துட்ருக்கோம். அந்த நன்மை ஒரு தரிசனமாக இருக்கலாம், சுகமாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம், வீடு கட்டுறது போன்ற ஏதாவது ஒரு நிகழ்ச்சியாக இருக்கலாம். நீண்ட காலமாக இது நடக்கவே நடக்காது அப்படின்னு நம்ம நினச்சி அதுக்காக விரக்தியாக இருக்கலாம். ஒரு வாக்குத்தத்தம் தேவன் உங்களுக்கு தர்றாரு அப்படின்னா அப்பவே எப்போ இதுக்கான பலனை உங்களுக்கு கொடுக்கணும், எப்போ சுகத்தை கொடுக்கணும், எப்போ வெற்றியை கொடுக்கணும் அப்படிங்கிற நேரத்தை அவர் திட்டமிட்டுறாரு. சரியான நேரம் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். சர்வ உலகத்தையும் படைத்தவர் சரியான தருணம் எது அப்படிங்கிறத திட்டமிட்டு நமக்கு கண்டிப்பாக இந்த வெற்றியை தருவார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கவலையே படமாட்டோம். தீவிரமாக நடப்பிப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் அதை நடப்பிக்க வேண்டியதில்லை, அதுக்கான எந்த திட்டமும் நீங்கள் போட வேண்டியதில்லை, போராட வேண்டியதில்லை. தேவனே அதற்கான கதவுகளை திறக்கிறாரு, வழியை உண்டாக்குறாரு, வாய்க்க செய்கிறாரு, தடைகள் எல்லாத்தையும் உடைக்கிறாரு. இது எல்லாத்தையும் அவரே உங்களுக்காக செய்வேன் அப்படின்னு வாக்களித்திருக்கிறாரு. இதை கேட்டுட்டு இருக்கிற உங்க ஒவ்வொருத்தருக்கும் தேவன் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க தேவனுக்கு சொந்தமானவங்க. அவரே உங்களுக்கான கதவுகளை திறந்து வாய்ப்புகளை உருவாக்கி உங்களை வெற்றியடைய செய்வார் அப்படின்னு சொல்றாரு. ஆமேன்னு சொல்லி பெற்றுக்கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றி ஏசப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்கும் நன்றிப்பா. என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் இந்த பிள்ளைகளை உங்கள் கரத்தில் கொடுக்குறேன் ஏசப்பா. அந்த பிள்ளைங்க போகும்போதும் வரும்போதும் ஆசீர்வதிங்க. அவங்க இருதயத்தின் வாஞ்சிகள் எல்லாத்தையும் நிறைவேற்றுங்கப்பா. என்னென்ன காரியங்களுக்காக இப்பொழுது ஜெபிக்கிறாங்களோ அதிலெல்லாம் அவர்களுக்கு வெற்றியை கொடுங்கப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. உம்மை நம்பி வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க அப்பா பதில் கொடுப்பவராக இருக்கீங்கப்பா. ஒரு பிள்ளை கூட வெறுமையாய் திரும்பாதபடிக்கு அத்தனை பேருக்கும் வெற்றியை கொடுக்குறமைக்காய் நன்றி ஏசப்பா. இன்றைய வசனத்தில் எங்களோடு பேசியிருக்கீங்க. சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான் அப்படின்னு சொல்லியிருக்கீங்கப்பா. எத்தனையோ பேர் நான் ரொம்ப சிறியவன், எனக்கு ஒரு திறமையும் இல்லை, என்னை யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு வேதனையில் இதை கேட்டுட்டு இருக்கிறாங்கப்பா. வாழ்க்கையில் அவங்கள ரெகக்னைஸ் பண்ணுறதுக்கு யாருமே இல்லைப்பா. அவங்கள அப்ரிஷியேட் பண்ணுறதுக்கு யாருமே இல்லைப்பா. என்னடா வாழ்க்கை, எதுக்குடா வாழ்கிறோம் அப்படின்னு வெறுத்து போயிருந்த உம்முடைய பிள்ளைகளை இன்றைக்கு தெரிந்தெடுத்து அப்பா நீங்கள் பேசியிருக்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. அவங்க ஆயிரமும் பலத்த ஜாதியுமாவாங்கன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. அதையும் கர்த்தராகிய நீங்கள் ஏற்ற காலத்தில் தீவிரமாய் நடப்பிப்பேன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. இதற்கான எந்த திட்டங்களையும் எந்த வேலைகளையும் நாங்கள் பார்க்க தேவையில்லைப்பா. இதற்கான எந்த திட்டங்களையும் எந்த வேலைகளையும் நாங்கள் செய்ய தேவையில்லைப்பா. எல்லா காரியங்களும் நீங்களே நடப்பிப்பேன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. தீவிரமாய் நடப்பிப்பேன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. அதற்காக நன்றி. ஆமேன். ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரே. அப்பா உம்முடைய கரம் அதை நிறைவேற்றும் அப்படிங்கிறத நாங்கள் விசுவாசிக்கிறோம்ப்பா. என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா இன்றைக்கு இதை விசுவாசிக்கிறாங்கப்பா. அவங்க வாழ்க்கையில நீங்கள் கொடுத்துருக்க வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுறது அப்பா நீங்கள் ஏற்ற காலத்தில் அதை நடப்பிப்பீங்க. அதற்கான கதவுகள் எல்லாத்தையும் திறப்பீங்க, தடைகள் எல்லாத்தையும் உடைப்பீங்க, எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணுவீங்கிறத நாங்கள் ஒவ்வொருத்தரும் இப்பொழுது விசுவாசிக்கிறோம் ஏசப்பா. சமாதானத்தோடு தங்கி அப்பா அதை நாங்கள் பார்க்க போகிறோம்ப்பா. ஆமேன். எங்களுக்காக நீங்கள் செய்கிற காரியங்களை அப்பா நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஏசப்பா. அப்பா எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி தருவதை சுற்றி இருக்கிற அத்தனை ஜனங்களும் ஆச்சரியமாக பார்க்க போவதை அப்பா நாங்கள் நின்று கொண்டு அதை பார்க்க போகிறோம்ப்பா. எங்களுக்காக நீங்கள் யுத்தம் செய்வதை. ஆமேன். ஸ்தோத்திரம் அப்பா. எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன், சர்வ வல்ல தேவன், சர்வத்தையும் படைத்தவரப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. உமக்கு எல்லாமே கீழ்ப்படியும், உம்மால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லைப்பா. முழுவதுமா உமக்கு நாங்கள் ஒப்பு கொடுக்குறோம் ஏசப்பா. எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்ய நினைக்கிற அத்தனை காரியங்களையும் செய்யுங்கப்பா. ஆமேன். எங்களை குறித்து நீங்கள் வைத்திருக்கிற திட்டங்கள் நிறைவேறட்டும்பா. எதற்கும் அப்பா நாங்கள் தடையாக இருக்கக்கூடாதுப்பா. எங்கள் செயல்களோ எங்கள் நினைவுகளோ அப்பா உமக்கு தடையாக இருக்கக்கூடாதுப்பா. ஆமேன். உமக்கு பிடித்தமான காரியங்களை மாத்திரம் நாங்கள் செய்யணும்ப்பா. ஆமேன். எங்களுடைய முழு முதல் நோக்கமும் நீங்களா இருக்கணும்ப்பா. நாங்கள் உமக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்ப்பா. மற்ற எல்லா காரியங்களையும் விட, எல்லா நபர்களையும் விட முழு ஆத்மாவோடு முழு பலனோடு அப்பா நாங்கள் உம்மை அன்பு செய்யணும்ப்பா. ஆமென். ஸ்தோத்திரம் ஏசப்பா. எங்களை முந்தி அன்பு செய்த தெய்வமாகிய உங்களை நாங்கள் முழு மனதோடு அன்பு செய்கிறோம் ஏசப்பா. ஆமேன். எங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் விட முதலிடம் நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம்ப்பா. ஆமேன். உம்முடைய அன்பை நாங்கள் ருசித்து பார்க்குறோம் ஏசப்பா. இவ்வளவு அன்பு செய்கிற தேவன் அப்பா எங்களுக்கு கிடைத்திருக்கிறமைக்காய் நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் வாழ்க்கையிலையும் அப்பா நீங்கள் செய்ய போகிற நன்மைகளுக்காக நன்றி ஏசப்பா. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை தடைகளையும் உடைக்கிறீங்க ஏசப்பா. ஆமேன். சிலுவையில் இந்த பிள்ளைகளுக்காக நீங்கள் சிந்தின இரத்தத்தால் அப்பா அவர்களுக்கான ஆசீர்வாதங்களை நாங்கள் கட்டவிழ்க்கிறோம் ஏசப்பா. அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை கட்டுகளையும் கட்டுகிறோம் ஏசப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரே. அப்பா, பிசாசின் கிரியைகளாகிய எந்த ஒரு நோயோ தரித்திரமோ உம்முடைய பிள்ளைகளை தொடக்கூடாதுப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்துல அவங்க வாழ்க்கையில பலவீனத்தை உண்டு பண்ணும் ஆவியை விரட்டுகிறோம்ப்பா. எல்லா காரியங்களையும் அப்பா நீங்க அவர்களுக்காக செய்து முடிக்கிறீங்கப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அப்பா உம்முடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும்னு சொல்லியிருக்கீங்கப்பா. ஆமேன். ஐஸ்வர்யவானாக இருக்கிற ஐஸ்வர்யனாக உம்முடைய பிள்ளைகளை நீங்க மாற்றுகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. கழுகின் அப்பா வாழ வயதை இந்த பிள்ளைகளுக்கு நீங்க திரும்ப கொடுக்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. ஆமேன். முழு பலத்தோடு அப்பா நன்றி அப்பா. ஸ்தோத்திரம். வாழ்க்கையில அத்தனை சந்தோஷங்களையும் இவர்கள் அனுபவிப்பார்களாக. ஆமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. உம்மை துதிக்கிறோம் ஏசப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இது வரைக்கும் எங்கள் வாழ்க்கையில நீங்க செய்த காரியங்களுக்காக நன்றி. சிலுவையில் இந்த பிள்ளைகளுக்காக நீங்க செய்து முடித்த காரியங்களுக்காக நன்றிப்பா. இன்னும் இவங்க வாழ்க்கையில நீங்க செய்ய போகிற ஒவ்வொரு காரியங்களுக்காகவும் நன்றி ஏசப்பா. சகலத்தையும் உங்க கரத்துல கொடுக்குறோம். இந்த பிள்ளைகள் இன்று இரவு தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.